அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சமீபத்துல Parithapangal அப்படின்ற சேனலோட Gopi யும் Sudhakar உம், அதாவது கோசு என்று எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படுகிற இந்த இரட்டை சகோதரர்கள், அதாவது தாய் வேறையா இருக்கலாம், ஆனா அண்ணன் தம்பி போல பழகி கொண்டு இந்த சமூகத்துக்கு நாங்கள் வந்து காமெடி மட்டும் பண்ண மாட்டோம், நகைச்சுவையில் சமூக உணர்வையும் நாங்கள் ஏற்படுத்துவோம், சமூகத்தில் நல்லிணக்கம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களையும் காமெடியாக நாங்கள் எடுத்து சொல்லுவோம் அப்படின்ற அடிப்படையில பதற வைத்த, இந்த சமூகத்தையே ஒட்டுமொத்த சமூகத்தையும் பதற வைத்த ஒரு சம்பவத்தை, இந்த சமூகத்தில் வேறறுக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வை, அதாவது சாதியற்ற சமூகமாக மனிதர்கள் மட்டும் வாழக்கூடிய நிலமாக இந்த இடம் பூமி மாற வேண்டும் என்ற அக்கறையில் இந்த Gopi யும் Sudhakar உம் வெளியிட்ட ஒரு ஒற்றை வீடியோ தான் சோசியல் Parithapangal, அதாவது சமூக Parithapangal அப்படின்னு ஒரு வீடியோவை போட்டு அதாவது பயங்கர வைரலாச்சு. மக்களிடத்தில் பெரும்பான்மையாக வரவேற்பை பெற்று பாராட்டுகளை குவித்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். ஆனா இவங்க மேல தற்போது, அதாவது இந்த வீடியோ வந்த உடனே நமக்கு நல்லா தெரியும், சாதிய அமைப்புகள் நேரடியாக யாரும் போய் புகார் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்க அப்பன் குதிருக்குள்ள இல்ல அப்படின்ற மாதிரி தாங்களே போய் மாட்டிக்கிற மாதிரிதான் நாங்கள் ஒரு சாதி வெறியர்கள் அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி அடையாளப்படுத்தப்பட்டு விடுவோம் இந்த சமூகத்தில் அப்படின்றதால அவங்க போக மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். ஏதோ ஒரு தற்குறியை வைத்து புகார் கொடுத்து மிரட்டல் கொடுத்து தொல்லைகள் கொடுப்பாங்க அப்படின்றது மட்டும் இந்த வீடியோ வெளியே வந்த உடனே நமக்கு தெரியும், Gopi க்கும் Sudhakar உக்கும் பல பிரச்சனைகள் வரும் இந்த வீடியோவால அப்படின்றது. ஆனா சட்டப்பூர்வமாக இவங்களுக்கு பிரச்சனை வருமானா அது பின்னாடி நான் சொல்றேன். இந்த நிலையில தான் ஏதோ ஒரு தற்குறி போய் புகார் கொடுக்கணும்னு பார்த்தா சட்டம் படித்த, சட்டத்தை அறிந்த, தன்னை வழக்கறிஞராக பதிவு செய்து கொண்ட கார்த்திக் என்கிற ஒரு வழக்கறிஞர், அவர் என்ன பண்றாருன்னா, அதாவது இந்த Gopi யும் Sudhakar உம் எங்கள் சமூகத்தை அசிங்கப்படுத்தி விட்டார்கள், இவர்கள் போட்ட இந்த வீடியோவால சமூக பதட்டம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆகவே இந்த இருவரையும் கைது செய்ய வேண்டும், அந்த Parithapangal சேனலையே என்னது Parithapangal சேனலையே தடை செய்ய வேண்டும் அப்படின்னு கோவை கமிஷனர் கிட்ட புகார் கொடுத்தாரு. புகார் கொடுத்த அவருக்கே நல்லா தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தன்னுடைய கருத்தையும் தன்னுடைய உணர்வுகளையும் பிரதிபலிக்கிற அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அது வந்து ஆர்டிகல் நைன்டீன்ல இந்திய குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அதுல தனக்கு தோன்றிய கருத்தை யாருக்கும் புண்படாமல், யாரையும் குறிப்பிடாமல், யாரையும் காயப்படுத்தாமல் ஒரு விஷயத்த கருத்துரிமை மற்றும் பேச்சுரிமையால் அவர்கள் வந்து பேசுறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது Gopi Sudhakar போட்ட வீடியோ சட்டப்படி இவங்க வந்து எல்லார் மனசையும் எங்க மனசை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு இவர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு இடத்தில் கூட சாதியின் பெயரை அவர் சொல்லவே இல்லை.
ஒரு இடத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவர் காயப்படுத்தவே இல்லை. அவர் பொது, அதாவது இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, பல்வேறு நிகழ்வுகளை ஒன்றாக சேர்த்து ஒரு மனிதனை எப்படி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில கும்பல், ஒரு கூட்டம் தனக்காக தன்னுடைய பயன்பாட்டுக்காக எப்படி பயன்படுத்திக் கொள்கிறது அப்படி என்பதை ஆரம்பித்து முடித்து வைத்திருக்கிறார். அதாவது அவர் என்ன வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, மிளகா பொடியை தூவிட்டு தாண்டா வெட்டினீங்க, நேருக்கு நேர் சண்டை போட்டு வெட்டலையே. இப்ப அவருக்கு என்ன பிரச்சனைனா, அந்த மிளகா பொடியை தூவிட்டு தானே வெட்டின, நீ நேருக்கு நேரா சண்டை செய்யல அப்படின்றத அவரை ஏதோ தனிப்பட்ட முறையில் உறுத்தி இருக்குதோ அப்படின்றத நமக்கு ஏற்படுகிற ஒரு கேள்வி. எதனா ஒரு ஒருத்தன் வந்து நல்லது செய்யறான், இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறான், அவன் குற்றவாளியான். அதாவது ஒருத்தன் வந்து வெட்டிட்டு அது வரைக்கும் சுர்ஜித் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவனை இப்போ சுர்ஜித் பாண்டியன், சுர்ஜித் வந்து அதுக்கு என்னென்னமோ அடைமொழியெல்லாம் போட்டு அவனை என்னவோ பெரிய தியாகி போல, மாபெரும் வீரனை போல ஷார்ட்ஸ் போட்டு நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அவன் என்னடானா நீதிமன்றத்துக்கு வரும்போது ஓடு கதறி அழறான், அப்படியே உள்ள கொஞ்சம் தள்ளி போன உடனே வீர நடை போடுறான். என்ன நடக்குது இந்த சமூகத்துல? அவனுடைய மனநிலை என்ன, எப்படி இருக்குன்னே தெரியல. அவன் வருத்தப்படுகிறானா அல்லது வருத்தப்படுகிற மாதிரி நடிக்கிறானா அப்படின்றதை புரிஞ்சுக்க முடியல. ஆனால் Gopi யும் சுதாகரையும் மிரட்ட வேண்டும். இந்த சமூகத்துக்கு எப்படிடா நீ நல்லது பண்ண முடியும் சார்? Gopi யும் சுதாகரும் டிராவிட்டும் இந்த வீடியோவை போட்ட உடனே அதாவது பெரும்பான்மையான மக்கள் இந்த கருத்துக்களை ஆதரித்து, பா பரவாயில்லப்பா, நல்ல விஷயங்களை இந்த தம்பிங்க முன்னெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பாராட்டுகள் குவிய ஆரம்பிச்சது. அதுல ஒரு வன்மம் பிடித்த இந்த சாதிய உணர்வு, வெறி இதெல்லாம் கொண்டு இருப்பாங்க இல்லையா, அந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, இப்ப அவன் என்ன செய்யறான், அவன் எல்லாரும் சேர்ந்து இந்த வீடியோவில இருக்கிற கருத்தை கேட்கல, கருத்தை பார்க்கல, இந்த சமூகத்துல இப்படி வீணா ஒரு உயிர் போகக்கூடாதுன்ற ஒரு பரிதாபமானம் பச்சாதாபம் அவன் மனசுக்குள்ள வரல. அவனுங்களுக்கு வேற ஒண்ணு தோணி இருக்கு பாத்தீங்களா, வேற ஒரு ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறானுங்க. Gopi என்ன சாதி, Sudhakar என்ன சாதி, டிராவிட் என்ன சாதி, இதை கண்டுபிடிச்சு இதை போடுறானுங்க ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாவில, எல்லாத்துலயும், ட்விட்டர்ல. கடைசி வரைக்கும் தற்குறிகளாக, அடிமுட்டாள்களாக, இன்னொருவனுடைய பசிக்கு பலியாகக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Gopi யும் சுதாகரும் தொடர்ச்சியாக இது போன்ற காணொளிகளை நீங்கள் திருந்தும் வரை, இந்த பொதுஜனம் திருந்தும் வரை, வெகுஜனம் திருந்தும் வரை இது போன்ற சமூக கருத்துக்களை பேசக்கூடிய வீடியோக்களை அவர்கள் தொடர்ச்சியாக பதிவேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். Gopi யும் சுதாகரையும் சட்டப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது சார். சினிமாவில எவ்வளோ எத்தனையோ திரைப்படங்கள் வந்துடுச்சு, சாதி பேரை சொல்லி வந்துடுச்சு, தன் சாதி வீரத்தை சொல்லி வந்துடுச்சு, சாதி பெருமையை பாட்டா பாடிட்டீங்க, சாதி பெருமையை என்னென்னவோ பண்ணிட்டீங்க.
இதுல என்ன மிளகா பொடி ஒரு வார்த்தை வந்துடுச்சா அது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சா என்ன சார்? வருத்தப்படணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும், என்னடா இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இந்த வந்து Gopi யும் சுதாகரின் மேல் புகார் கொடுத்ததின் நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு இப்ப தேவை பப்ளிசிட்டி. Gopi யும் சுதாகரும் இந்த வீடியோ போட்டு செம பீக்ல இருக்கிறாங்க. இப்போ யார் பீக்ல இருக்கிறாங்களோ அவங்கள போய் தொட்டாதான் அந்த தொடுகிற நபருடைய முகம் வெளியே வரும். இப்போ அதனால இவர் யாரு, இவர் என்ன பண்றாரு, இவர் என்னென்னலாம் செய்கிறாரு அப்படின்றது அவர் மேல எல்லாருடைய மக்கள் கண்படும். இப்ப நம்ம கூட உட்காந்து இப்ப நம்ம அவரை பத்தி பேசிட்டு இல்லையா? ஆக இது ஒரு விளம்பரத்துக்காக Gopi யின் மீது சுதாகரின் மீதும் கொடுக்கப்பட்ட புகார். ஆனால் மற்றபடி உண்மையிலேயே சாதி வெறி பிடித்த அந்த கும்பல் Gopi யையும் சுதாகரையும் மிரட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அச்சப்படாமல் எடா அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சமூக நீதி பேசுகிற சமூக போராளிகளாக இந்த களத்தில் இன்று நின்று கொண்டிருக்கிறார்கள் Gopi யும் சுதாகரும் டிராவிட்டும். உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இளைய சமூகம் எப்படியும் தழைத்துவிடும், சாதியற்ற சமூகமாக வந்துவிடும் என்பதற்கு Gopi Sudhakar போன்றவர்கள்லாம் நமக்கு ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்முடைய ஆதரவும் Gopi க்கும் சுதாகருக்கும் Parithapangal டீமுக்கும் எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு என்னப்பா, நம்ம சீமான் சொல்லுவார் இல்லையா, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசிட்டு போவ அப்படின்ற மாதிரி தான். ஒழிக்கப்பட வேண்டியது சாதி, வளர்க்கப்பட வேண்டியது மனித நேயம். இதை பேசாம மனித நேயத்தை வெட்டி மாய்த்து விட்டு சாதி பெருமையை பேசுகிற இந்த கும்பலுக்கு Gopi Sudhakar எல்லாம் பக்கத்துல போய் நிக்க கூட உங்களுக்கு இல்ல. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள், வெட்கப்பட்டுக் கொள்ளுங்கள், வேதனைப்பட்டுக் கொள்ளுங்கள். நம்முடைய அடுத்த தலைமுறை இப்படி இருக்க வேண்டுமா என்பதை யோசித்து பாருங்கள் சார். Gopi யும் சுதாகரும் இந்த அதாவது பதினாலு நிமிஷம் வீடியோல எதிர்கால சமூகத்துக்கு என்னென்ன விஷயத்த சொல்லணும் இந்த இளைய சமூகம். அதாவது என்ன, இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாயும் ஒரு குவார்டரும் கொடுப்பானா ஒரு மீட்டிங்க்கு போனா அங்க என்ன நடக்கும்? அதுல பாதியில போய் பாடையில போனவெல்லாம் இருக்கலாம். அதாவது பைக்ல போறது, வேகமா போறது, அங்க வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து உசுரே போறது. உங்களுக்கு மாலை கூட வந்து போட மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா விஜயினுடைய விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்த அவருடைய ரசிகர்கள் திரும்பி வீட்டுக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாங்க. அதுக்கே விஜய் போகல. அவர் ஒரு, நான் என்ன சொல்றதுனே தெரியல, இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு வைத்திருக்கிற விஜய் அவர்களே, பிறப்புக்கும் தலித் அல்லாதவருக்கும் அப்படின்னு வைங்க. ஏன்னு கேட்டா அஜித்குமாருக்காக நீதி கேட்டு தெருவிற்கு வந்த நீங்கள் கவினுக்காக வந்திருக்க வேண்டாமா? சாதியற்ற சமூகம் என்றும் இந்த சமூகத்திற்கு நீதி கொடுப்பேன் என்று சொன்ன பொய் புரட்டுக்காரன் விஜயை நீ வெளியில வந்து பேசியிருக்க வேணாமா? இப்ப நீ தெரிஞ்சு போச்சு இல்ல, உன் முகத்திர கிழிஞ்சு போச்சு இல்ல.
ஆக இந்த சமூகத்தில் ரொம்ப மோசமான சமூகம். நம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பல பேருக்கு பல வெறி இருக்கு. அதுல முக்கியமா சாதி வெறி இருக்கு. ஆக சமூகத்தில் ரொம்ப பார்த்து பத்திரமா பயணிக்க வேண்டிய காலங்கள் இது. பல பேர் சொல்லுவான், இப்பெல்லாம் யார் சார் ஜாதி பாக்குறான்னு வாயில சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி வன்மத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Gopi க்கும் Sudhakar உக்கும் ஆதரவு பெருகி கொண்டே இருக்கிறது. ஆனால் அது அந்த அளவுக்கு ரொம்ப சரிசமமாக ஆஹ் அச்சுறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன பண்றீங்க பெருசா Gopi யும் Sudhakar ஐயும்? என்ன பண்ணிட முடியும் உங்களால? சட்டப்பூர்வமாக Gopi யையும் Sudhakar ஐயும் ஒண்ணுமே பண்ண முடியாது. போன்ல மிரட்டலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும். உங்களால களத்தில் இறங்கி Gopi யையும் Sudhakar ஐயும் தொடக்கூட முடியாது. தொட்டுட்டா அதோட கெட்டுட்டான் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா Gopi யும் Sudhakar உம் மக்களின் சொத்து. மக்களுக்காக போராடியவர்கள் ஒருபோதும் மக்கள் கைவிட்டது இல்லை. அந்த அடிப்படையில் Gopi யும் Sudhakar உம் அவங்க வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எப்படி சட்டத்தின் முன் அனைவரும் சமமோ அது போல இந்த பூமியில் மனிதனாய் பிறந்துவிட்ட எல்லோரும் சமம். இதில் சாதி அந்த அப்புறம் நல்லா வந்துடுது வாயில, குளம் கோத்திரம் பள்ளம் மேடு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. பிறக்கிறோம், படிக்கிறோம், செத்து போறோம். இதுக்கு நடுவுல தான் வாழ்க்கையே. நம்ம போராட வேண்டியது படிப்புக்காக. இந்த படிப்பு படிச்சாதான் அடுத்த தலைமுறைக்காக நம்ம ஏதாவது செய்துவிட்டு நம்முடைய இறப்பு ஒரு நியாயமானதாக இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு இப்படி கேவலமாக சாதி வெறி பிடிக்குள் சிக்கி நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொள்ள வேண்டாம் என்று இந்த சமூகத்தில் வாழ்கிற என் அருமை அண்ணன்கள், தம்பிகள், சகோதரர்கள் இவர்கள் எல்லோருக்கும் வேண்டுதலாய் வைத்து, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு ஒன்றே ஒன்றுதான். இந்த சமூகம், அதாவது காந்தி அவர்கள் சொல்கிறார், எப்படி ரோட்ல மேடு பள்ளம் இருக்கோ அது போல இந்த பூமியில மனிதர்கள் கிட்ட சாதியும் மதமும் ஏற்றமும் இரக்கமும் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லும் போது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார், அப்படி இல்லாத எல்லோரும் சமம், அனைவருக்கும் சம உரிமை என்கிற ஒரு சட்டத்தையும் ஒரு நீதியையும் தான் நான் பெற விரும்புகிறேன் அப்படி என்று காந்தியிடம் சொல்லிவிட்டு வந்த மாபெரும் தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர். அவருடைய கனவை நினைவாக்க எல்லோரும், அதான் அம்பேத்கர் சாதிய தலைவரா பார்த்தா அவர் உங்களுக்கு சாதிய தலைவரா தான் தெரிவார். அவரை நீங்கள் நேசித்து பாருங்கள். அவரை எப்படி நேசிப்பது என்று கேட்டால் அவருடைய புத்தகங்களை வாசித்து பாருங்கள். அவருடைய அந்த புத்தகங்களை வாசிக்கும் போது உங்களுக்கு நேசிப்பு தானாக உண்டாகிவிடும். ஆக புரட்சியாளர் அம்பேத்கரை நீங்கள் நேசிக்க தொடங்கிவிட்டால் சமூக நீதி உங்களுக்குள் தானாகவே பிறந்துவிடும், இந்த பூமிக்கு புத்துயிர் கிடைத்துவிடும் என்பதையும் கூறி Gopi க்கும் Sudhakar உக்கும் என்றென்றைக்கும் இந்த சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் துணை இருப்பார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, சமூக நீதி பேசுகிற போராளிகளுக்கு எப்போதும் மக்களிடத்தில் செல்வாக்கு குறையாது என்பதையும் சொல்லி உங்களிடத்தில் இருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.